Hi guys, welcome to our channel. நம்ம vlogல இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தான். என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஃப்ரைடே மார்னிங் நான் எந்திரிச்சு வாசல் கழுகி கோலம் போடுறத உங்ககிட்டயும் ஷேர் பண்ணியிருக்கேன். இப்போ தான் நம்ம வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கீழே தெரிகிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாம் நீங்கள் தொடர்ந்து வாட்ச் பண்ண முடியும். ஆல்ரெடி நான் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் கொடுத்துருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ டைம் பார்த்திங்கன்னா ஒரு செவன் ஓ கிளாக்கு. இந்த டைமில் தான் நான் வந்து வாசல் கழுகி கோலம் போடுவேன். சிக்ஸ் ஓ கிளாக்ல வெளியிலேயே வர முடியாது, ரொம்ப ஜில்லுன்னு இருக்கும். இந்த மாதம் வந்து நல்லா பனி பெய்யறதுனால ரொம்ப ஜில்லுன்னு இருக்கும். அதனால தான் நான் ஏழு மணிக்கு வாசல் கழுகி கோலம் போட போகிறேன். இந்த பூவெல்லாம் காலையில் வந்து பார்க்கும்போதே மனசுக்கே ரொம்ப ரிலாக்ஸாக இருக்கும். எவ்வளோ அழகாக பூத்திருக்குன்னு பாருங்கள். இதெல்லாமே பூ சீசன் இல்லாதனால பூ எல்லாமே நல்லா பூத்திருக்கும். ஃபஸ்ட்டு நான் அந்த ஸ்டெப்பெல்லாம் தண்ணி ஊற்றி கழுகி விட்டுருவேன். இதெல்லாம் கழுகி விட்டு அதுக்கப்புறம் வாசலெல்லாம் கழுகி விட்டு கூட்டி விட்டுருவேன்.
ம்.
இந்த சிமெண்ட் ரோடெல்லாம் வந்து இப்போ தான் போட்டாங்க. நம்ம டெய்லியும் தண்ணி தெளிக்கலை அப்படின்னா ஃபுல்லாக சிமெண்ட் எல்லாமே வீட்டுக்குள்ளே வந்துடும். அவ்வளோ டஸ்ட்டாக இருக்கும். அதனால் டெய்லியுமே காலையிலையும் சாயந்தரமும் இப்படி தண்ணி தெளித்து விட்டுருவோம். அதே மாதிரி இன்றைக்கும் தெளித்து விட்டாச்சு. தண்ணியெல்லாம் தெளித்து விட்டுட்டு மேலே வாசலையும் கூட்டிகிட்டு கீழே ரோடையும் கூட்டி விட்டுருவேன்.
போதும்.
வாசலெல்லாம் கூட்டி முடித்தாச்சு. காலையில் டைம் பார்க்கும்போது சில்லுன்னு நல்லா கிளைமேட்டே சூப்பராக இருக்கும். இந்த மார்னிங் டைமில் நம்ம வந்து சீக்கிரம் எழுந்திரிச்சி வெளியில் வந்தோம் அப்படின்னா காட்டெருமை, மயில் அந்த மாதிரி ஏதாவது ஒன்று பார்த்துடலாம்.
நான் கோலம் போட்டே ரொம்ப நாள் ஆயிடுச்சு. எனக்கு கோலம் எல்லாமே மறந்துருச்சு.
என்ன பண்றது தெரியலையே கடவுளே.
ஏதோ கைக்கு வர மாதிரி போட்டுருவேன். அந்த மாதிரி தான் இன்றைக்கும் போட்டிருக்கேன்.
கொத்து கொத்தா வருது, அழகா இருக்குல்ல? ம். ஏய், சுத்தி கோலத்தை எடுத்து
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பண்ணிடுங்க. நாளைக்கு இன்னொரு சூப்பரான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்ப்போம்.
பாருங்க, உங்களுக்கு பாருங்க.
உங்கள் எல்லாருக்கும் பாய்.